மா, நான் இதில் பண்ணிடுறேன்.
ஆ பண்ணிடுமா.
பண்ணிட்டேம்மா.
ஆ சரிம்மா. இது எனக்கு அதில் பார்க்க தெரியாது, ரிப்பேராக இருக்கிறதுனால சவுண்டு வர மாட்டேங்குது. சரி அமுச்சிடுங்க. ஆ
சரிம்மா. அந்த அம்மா இருப்பாங்களே, அவங்க இங்கே இல்லையா?
இல்லை, அவங்க உடம்பு சரியில்லை, ஊருக்கு போயிருங்க, வர மூணு நாள் ஆகும்.
நான் இங்கே பக்கத்தில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். ஏடிஎம் ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால இங்கே தான் வந்து அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு போவேன். இன்னைக்கும் அப்படி வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
நீங்கள் வேணா ஏதாச்சும் சாப்பிடுங்களேன், நான் வேணா காசு ஃப்ரீயாக தரேன்.
ஹலோ, எனக்கு காசு வேணும். நான் ஆயிரத்தி ஐநூறுரூபா அனுப்புகிறேன். ஆயிரத்தி முந்நூறுரூபா கொடுங்க.
ஓ, இரநூறுவா எனக்கா?
ஆமாம்.
என்ன காசு உங்கள் அக்கௌண்ட்டு வரலையா? இந்த ஸ்கேனர் உங்கள் கிடையாது, இட்லி கடை அக்கா உமா அக்காவோடது.
உனக்கு எப்படி தெரியும்?
மா, என்னம்மா அழுதுட்டு இருக்கீங்க?
மூணு நாளா கடையில நல்ல வியாபாரம்ப்பா. ஆனா என்னன்னு தெரியல, போனுக்கு அனுப்புற காசெல்லாம் வரவே மாட்டேங்குது.
அம்மா, இந்த ஸ்கேனர் யார் பேரில் இருக்கு?
என் பேர்ல தான்ப்பா.
அம்மா, அபின்ற பேரில் இருக்குமா?
என்னப்பா சொல்ற?
அபின்னு யாரையாவது தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு யாரையும் தெரியாதப்பா.
அவ தாம்மா உங்களை ஏமாத்திருக்கிறா.
அடிப்பாவி
உங்கள் ஸ்கேனர் எடுத்துட்டு அவள் ஸ்கேனர் வச்சுட்டு போயிருக்கா.
அடிப்பாவி, அவளுக்கு என்னை ஏமாத்த எப்படிப்பா மனசு வந்தது? தம்பி, இது எப்படிப்பா, என்னப்பா பண்றதுப்பா?
உங்கள் கடையை நான் பார்த்துக்கிறேன். எப்படியும் உங்களை ஏமாத்திட்டு போனவங்க இங்கே வருவாள்ல, பார்த்துக்கலாம். நீங்கள் வாங்க, உள்ளே போங்க. அடுத்தவங்க காசை இப்படி திருடுறியே, உனக்கு அசிங்கமா இல்லை? அவங்களே காலையிலேருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறாங்க. அந்த காசு அவ்வளோ ஈஸியாக திருடிட்டு போயிடுற. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசோட அருமை உனக்கு தெரியுமா? உனக்கெல்லாம் எங்கேருந்து அதோட அருமை தெரிய போகுது? உமாமா, இங்கே வாங்க. இவ தான் உங்கள் காசு திருடினவ.
நான் உங்க காசை கொடுத்துடுறேம்மா, என்னை மன்னிச்சிடுங்க.
அவங்கவுங்க பண்ண தப்புக்கு அதுக்கான தண்டனையை அனுபவிச்சே ஆகணும்.
போலாமா?
எங்க?
ஸ்டேஷனுக்கு தான்.